தேவனுடைய ராஜ்யத்தை தேடுறதுல குறைவுகள் இருக்குமானால், ஆண்டவரை முழு மனதோடு தேடாவிட்டால் கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் என்ன வரும்? குறைவுகள் வருகிறது. கவனிங்க, உலகத்தில் இருக்கிற மனுஷனுடைய வாழ்க்கையே பற்றாக்குறை நிறைந்தது தான். சரிங்களா? ஆண்டவர் படைக்கும் பொழுது மனுஷன் இருந்த நிலைமை வேறு, மண் வாழ்க்கை மாறிடுச்சு. ஆனால் நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, நம்முடைய குறைவுகளை மாற்றுகிற ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். அல்லேலூயா. அவர் நம்முடைய குறைவுகளை மாற்றுகிறார். அதுக்கு ஒரே ஒரு வழி ஆண்டவர் சொல்கிறார், அவரோடு கூட நெருக்கமான வாழ்க்கை. அல்லேலூயா. தேவனோடு நெருக்கமான வாழ்க்கை நம்மை குறைவுகளிலிருந்து விடுதலை செய்யும். அல்லேலூயா. பிலிப்பியர் நாலு பத்தொன்பது சொல்லுகிறது, அவருடைய ஐஸ்வர்யத்தின்படி அவர் நிறைவாக்குகிறவர். அல்லேலூயா. அவருடைய ஐஸ்வர்யம் எவ்வளோ பெருசு? வானமும் பூமியும் அவரது, உண்மைதான். வெள்ளியும் பொண்ணும் என்னுடையதுன்னாரு. அவர் சொன்னார், என்னுடைய வெள்ளியும் பொண்ணு என்னுடையது. சரியா? பூமியின் காட்டு மிருகங்கள்லாம் என்னுடையது, பூமி அத்தனையும் அவர் தான் ஓனர். அல்லேலூயா. அப்போ அவர்கிட்ட போய் எவ்வளோ கேட்கணும்? இப்படியே பார்த்து போட்டு கொடுங்க ஆண்டவரே, எப்படியாவது கொசுறு போட்டு கொடுங்க ஆண்டவர், இப்படிலாம் கேட்டால் நம்ம அவரை சரியாக கண க மதிக்கலைன்னு அர்த்தம். சரிங்களா? அவர் சொல்கிறாரு, என்னுடைய ஐஸ்வர்யத்தின்படி தேவைகளை நிறைவாக்குறேன். அல்லேலூயா. நம்முடைய குறைவுகள் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் அதை விட அதை ஆயிரம் மடங்கு அதிகமாக நிறைவேற்ற வல்லவர் நம்முடைய ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா. பணத்தை மட்டும் நினைக்கக்கூடாது. சரிங்களா? அவர் அவரிடத்துல சமாதானம் நிறைவாக இருக்குது. அவர் உலகம் தர மாதிரி நான் தரதில்லை, என்னுடைய சமாதானத்தை தரனார். அவர்கிட்ட ஆரோக்கியம் நிறைவாக இருக்கிறது. அல்லேலூயா. எல்லா வியாதிகளையும் சிலுவையில் பிணிகளை நோய்கள் எல்லாம் சுமந்தபடினாலே அவரால் குணமாக்க முடியாத ஒரு வியாதியுமே இல்லை. அல்லேலூயா. அவர் எல்லாவற்றிலும் நிறைவானவர். போன வாரத்தில் சொன்னார், பரிபூர்ணம் உள்ளவர். அல்லேலூயா. அதை நம்ம விசுவாசிக்கணும். நம்முடைய விசுவாசம் தான் நம்முடைய குறைவுகளை மாற்றும். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாக இருக்கும், அவரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. அப்படிதான் பைபிள் சொல்லுது. சரியா? அந்த வார்த்தை உண்மையா பொய்யா? உண்மை. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் குறைவுகள் நிறையா இருக்குன்னா எங்கேயோ கர்த்தரை தேட வேண்டிய அளவுக்கு என்ன பண்ணல, நம்ம தேடலைன்னு அர்த்தம். சரியா? கர்த்தரை உண்மையாய் தேடணும். கர்த்தரை உண்மையாய் தேடும் போது நம்முடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்குது. அல்லேலூயா.